மிகவும் பழைய காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை சிறுவன் இருந்தான். அவன் காடு சென்று வேலை செய்து தான் வாழ்க்கையை நடத்திக் கொள்வான். அவன் சகோதரியின் திருமணம் முடிந்திருந்தது. அப்போது நிங்கோல் சாகோபா என்ற திருவிழா நெருங்கியது. அந்த நாளில் சகோதரிகளை வீட்டுக்கு அழைத்து விருந்து வைத்து அன்புடன் பரிசுகள் கொடுப்பது வழக்கம். அந்த சிறுவன் இந்த முறை தனது அக்காவுக்கு நல்ல பரிசு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஆனால் அவன் எஜமானிடம் தன் கூலி கேட்டபோது எஜமான் தள்ளி போடிக்கொண்டே இருந்தான். பலமுறை கேட்டபோதும் எஜமான் பணியாளர்கள் அவனை துன்புறுத்தினர். அந்த நாளில் தன் சம்பாதித்த கூலிக்காக அவன் உறுதியுடன் நின்றான். வாக்குவாதம் அதிகரித்து சண்டை ஏற்பட்டது. இறுதியில் அவன் தன் சம்பளத்தை பெற்றதோடு கூடுதலாக சில பணமும் பிடுங்கிக் கொண்டு வந்தான். நிங்கோல் சாகோபா நாளில் அவன் மகிழ்ச்சியுடன் தனது அக்காவை அழைத்துக் கொண்டு வந்தான். அக்காவுக்கு நிறைய பரிசுகளும் ஆடைகளும் கொடுத்தான். ஆனால் அக்கா அதிசயமாக கேட்டாள், இத்தனை பரிசுகளை எங்கே இருந்து கொண்டு வந்தாய்? உனக்கு இவ்வளவு பணம் எப்போதும் இல். அந்த நாளில்தான் சம்பாதித்த கூலிக்காக அவன் உறுதியுடன் நின்றான். வாக்குவாதம் அதிகரித்து சண்டை ஏற்பட்டது. இறுதியில் அவன் தன் சம்பளத்தை பெற்றதோடு கூடுதலாக சில பணமும் பிடுங்கிக் கொண்டு வந்தான். நிங்கோல் சாகோபா நாளில் அவன் மகிழ்ச்சியுடன் தனது அக்காவை அழைத்துக் கொண்டு வந்தான். அக்காவுக்கு நிறைய பரிசுகளும் ஆடைகளும் கொடுத்தான். ஆனால் அக்கா அதிசயமாக கேட்டாள், எங்கே இருந்து கொண்டு வந்தாய்? உனக்கு இவ்வளவு பணம் எப்போதும் இருந்ததே இல்லை. அப்போது சிறுவன் நடந்த சம்பவங்களை எல்லாம் கூறினான். அதை கேட்டதும் அக்காவின் முகம் மலராமல் போனது. அன்புடன் அவள் சொல்லினாள், தம்பி, நிங்கோல் சாகோபாவின் உண்மையான பொருள் பரிசு அல்ல. இத அண்ணன் தங்கைகள் ஒன்று சேர்ந்து உணவு உண்டு அன்பை பகிரும் நாள். சண்டையாலும் தவறான வழியாலும் சம்பாதித்த பணத்தால் கொடுத்த பரிசுகள் எனக்கு மிகப்பெரிய பரிசு. அப்போது தம்பி தனது தவறை உணர்ந்தான். இனி தவறான வழியில் பணம் சம்பாதிக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்தான். அந்த நாளில் இருவரும் சாதாரண உணவை ஒன்றாக உட்கொண்டனர். ஆனால் அவர்களின் இதயங்களில் அன்பும் திருப்தியும் நிரம்பிய விருந்து நடந்தது. அதன் பிறகு அந்த கிராமத்தில் மக்கள் சொல்வார்கள், நிங்கோல் சாகோபாவின் மிகப்பெரிய பரிசு அண்ணன் தங்கை அன்பும் அவர்களின் உண்மையான பாசமும் தான்.